Thank you media and press friends. இது வீனஸ் இன்ஃபோடைன்மெண்ட் தயாரிப்பில் இரண்டாவது படம். முதல் படம் யாத்திசை. அந்த படத்துக்கு நீங்கள் என்ன சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே சப்போர்ட் இந்த படத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
Cameraman.
Thank you press and media, ரொம்ப thank you so much. என்னோட பேர் ஜெகதீஷ் சுந்தரமூர்த்தி. இந்த படம் தேட்டரில் பார்த்து எல்லாம் அந்த ஸ்மைலோட வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த படத்துக்கு வாய்ப்பு அளித்த ப்ரொடியூசர் சார் கணேஷ் சாருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் பாலாஜினா எனக்கு ஒரு ஃபேஸில் ஸ்மைல் பார்க்குறது ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்குது. இந்த படம் ரொம்ப நல்லா இருந்திருக்கு. Thank you sir, thank you, thank you, thank you so much எல்லாருக்கும்.
Sir, editor sir.
வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். நிறைய லாஃப்டர் சத்தம் கேட்டுச்சு, நிறைய கிளாப் சவுண்ட் கேட்டுச்சு. ஸோ இதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணி நல்ல தேட்டரில் வந்து எல்லோரும் படம் பார்க்கணும். உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
Vinod.
ஓடா போ, வேற வழி இல்லை.
எல்லாருக்கும் வணக்கம்.
Ganesh sir இங்க வாங்க.
என் பேர் வினோத் சாகர். யூஸ்வலாகவே நெகட்டிவ் ரோலில் தான் நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த படத்தில் உங்கள் எல்லாரையும் சிரிக்க வச்சிருக்கேன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
பாயல்.
எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட first Tamil project. So it is my blessing that I've got such a good team. அது இல்லைன்னா my performance wouldn't have been so good. And because it's my first project, உங்களோட சப்போர்ட் டெஃபினட்டாக வேணும். அண்ட் நான் இன்னும் படம் பார்க்கல. I will watch it on 12th with audience. So hoping for the best and please have your support and blessings on me. Thank you.
Balaji.
பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பண்ண பானிபூரி, லக்கி மேன் இதுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்த சப்போர்ட் தான் இந்த படம் என்னை பண்ண வச்சிருக்கு. இந்த படம் நான் யாருக்கு டெடிகேட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். நிறைய பேர் கேட்டுனே இருந்தாங்க. நான் உங்கள் எல்லாருக்கும் தான் டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா if you are not எனக்கு நீங்கள் எழுதலை அப்படின்னா இந்த படம் நான் பண்ணியிருக்க முடியாது. நீங்கள் எனக்கு கொடுத்த கான்ஸ்டன்ட் சப்போர்ட் மட்டும்தான். ஸோ ஒரு நல்ல குடும்பமாக பார்த்து சந்தோஷமாக எல்லாரும் நீங்கள்லாமும் உங்கள் குடும்பத்தோடு வந்து தேட்டரில் என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு படம் எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை. அது kumaara sambavam மூலமாக நிறைவேறி இருக்கு. அண்ட் எனக்கு எல்லாத்தோட ரொம்ப முக்கியம் இந்த படம். ஏன்னா இது குமரனுடைய லான்ச். ஸோ குமரனுக்கு எல்லா விஷயமும் சரியாக நடக்கணும்ன்ட்டு கணேஷ் சார், நான், இந்த என்டையர் டீமும் சேர்ந்து வேலை பண்ணியிருக்கோம். இந்த மொமெண்ட் வரைக்கும் அது நடந்துட்டு இருக்கு. இன்னும் அதிகமாக நடக்கணும் அப்படின்னா உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். Thanks. Hope நீங்கள் எல்லாம் படம் என்ஜாய் பண்ணீங்கன்னு நம்புகிறோம். இதே ஆடியன்ஸும் என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம். உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். Keep supporting us. Thank you.
பத்திரிகையின் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம். நீங்கள் எல்லாரும் வந்து இதை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இவ்வளோ வருஷமும் எனக்கு நிறைய சப்போர்ட் அண்ட் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அதே ஆதரவும் சப்போர்ட்டும் இனிமேலும் இந்த படத்துக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள்.
குடும்பமாக வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படம், அழகான ஒரு படம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். முகம் சுளிக்காமல் உட்காந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல படமாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு நாங்கள் எல்லாரும் நம்புகிறோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட், ஆதரவு, அன்பு எல்லாம் ஒவ்வொருத்தருடையதும் ரொம்ப முக்கியம். நன்றி, வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.
Kumaran, படத்துல ஃபர்ஸ்ட் படத்துல வந்து எல்லாருக்கும் வந்து காமெடியா வச்சிருக்காங்க, உங்களுக்கு மட்டும் சீரியஸா கொடுத்துருக்காங்க.
அப்படி இல்லை, இப்போ காமெடி அதெல்லாம் பண்ணுறதுக்கு கூட பாலசரவணன் இருக்காரு, புதுசாக வினோத் சாகர் அவரும் சேர்ந்துருக்காரு. பத்தாததுக்கு கதையில் நான் கொஞ்சம் எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்கனால நான் அதை பண்ணிட்டு இருந்தா தப்பாக இருக்குமோன்னு தோணுச்சு. அதனால கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கலாம் அப்படின்னு முடிஞ்ச அளவுக்கு அந்த லைன் மீறாமல் பண்ண பார்த்தோம். இல்லைன்னா தப்பாயிடும் அப்படின்னு தான்.
சார் குமார் சார், உங்க ப்ரொடியூசரு ஸ்டோர் பாண்டியன் ஸ்டோர்னு வச்சு கொடுத்தாரு. இப்போ மாலையை கட்டுவீங்க போலது. அடுத்த கட்டத்துக்கு ப்ரொடியூசர் அனுப்பிச்சு விட்டாரோ?
அதுதான் அவரு, அதாவது என்ன ஹீரோவா
நீங்க கதை கேட்டீங்களா, ப்ரொடியூசர் கதை கேட்டாரா?
இல்லை, ரெண்டு பேரும் கேட்டோம். ஆனால் ப்ரொடியூசர் தான் ஃபைனல் பண்ணது. அவர் தான் கண்டிப்பாக ஃபைனல் பண்ணணும். அவர் மனசு வச்சாதான் இது முடியும். பட் அவரு, நான் என்ன சொல்கிறது, பாண்டியன் ஸ்டோர்ஸ் முடித்தோன்னே என்ன ஹீரோவாக்கணும்னு அவர் முடிவு பண்ணி கதை கேட்டார். ஸோ எனக்கேற்ற கதையாக இருக்கட்டும் அப்படின்றதுல அவர் ரொம்ப தெளிவாக இருந்தார். நான் கேட்காமலே என்னை வந்து இவ்வளோ பெரிய ஒரு படம், ஒரு பொறுப்பு கொடுத்து, இவ்வளோ பெரிய ஒரு படம், இவ்வளோ பெரிய காஸ்ட் அண்ட் க்ரூவோட என்னை நிற்க வச்சு, உங்கள் எல்லாரும் முன்னாடியும் என்னை நிற்க வச்சது அவர் தான். இதை நான் அவர்கிட்ட கேட்கவே இல்லை, அவராக எனக்கு பண்ணது. அது எனக்கு ஒரு கேரியர் ஆரம்பித்து கொடுத்துருக்காரு. அதுக்கு அது எவ்வளோ பெரிய விஷயம்னு இங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு நான் எப்படி thanks சொல்கிறதுனே தெரில. அதுக்கு thanks வந்து என்னால் உண்மையாக உழைக்க தான் முடியும். அதுதான் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அதை நான் கண்டிப்பாக பண்ணுவேன். This is a promise.
Director, இந்த ஸ்டோரி வந்து வடிவேல் சார் இன்ஸ்பயர்
Sir Vadivel sir
இதே மாதிரி வடிவேல் சார் பண்ணியிருப்பார்.
எந்த படத்தில்?
அவர் ஒரு ஸ்டோரி சொன்னார்னா அவங்க இறந்துருவாங்க.
ஆஹா, இது பேசிக்காக அந்த மாதிரி இல்லை.
அந்த காமெடியோட இதுவா அப்படின்னு.
இது பேசிக்காக நான் 2018 நான் கேரளா போயிருந்த போது ஒரு கிராமத்தில் காரில் போயிட்டு இருந்தபோது அந்த கார் டிரைவர் சொன்ன ஒரு கதை. அந்த ஊரில் ஒரு வீடை விற்க முடியாததுக்கு ஒரு ரீசன் ஒன்று சொன்னார். அது ஃபன்னியாக இருந்துச்சு பேசிக்காக. அது நான் கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரம் கழிச்சு நம்ம திருப்பி கண்டிப்பாக மீட் பண்ணுவோம்னு நம்புகிறேன். அப்போ நான் கண்டிப்பாக சொல்கிறேன் அந்த இன்சிடென்ட் என்னன்னு சொல்கிறேன். பட் இது நான் இன்ஸ்பயர் ஆகி ஒரிஜினல் லைஃப்லேருந்து தான் நான் இன்ஸ்பயர் ஆகி படத்தை பார்த்து படம் எடுக்கிற விஷயம் எனக்கு வராது. ஏன்னா ஏதாவது ஒன்று கிளாசிக்காக இருந்ததுன்னா அதை திருப்பி ரீக்ரியேட் பண்ணக்கூடாது. நம்ம ஏதாவது ஒன்று கிரியேட் பண்ணுவோம், எனக்கு அதுதான் வரும் புதுசாக. ஏன்னா அதை அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு. மிச்சப்படி ஒன்றும் பெருசாக இல்லை.
நீங்க ஆர்ஜேவா இருக்கும்போது நல்லா தனியா பேசுவீங்க, நல்லா சூப்பரா ஹோஸ்ட் பண்ணுவீங்க. இப்போ நீங்க டைரக்ஷன் பண்ணும்போது உங்க டீமுக்கெல்லாம் எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணீங்க நீங்க?
இல்ல அவங்க உங்களை கண்ட்ரோல் பண்ணாங்களா?
அவங்க தான் ஆக்சுவலாக நிக்கில் நான் thanks, அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணாங்க. ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலாக. என்னென்னா இந்த டீம் ரொம்ப சிம்பிள் பிரதர். நம்ம ஒரு நல்ல ஒரு சூழலை உருவாக்கிட்டா எல்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. நான் எந்த ஆக்டர்கிட்டையும் போய் இப்படி நடிங்க அப்படி நடிங்கலாம் சொல்கிறதே கிடையாது. இப்போ ஆர்ஜேவாக இருக்கிறதுனால ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, ரொம்ப பெரிய விஷயத்த நம்ம சுருக்கி பேசணும். அந்த டைம் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால என்னால் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதை எளிமைப்படுத்தி சுருக்க முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். அதுதான் இந்த ஸ்கிரிப்ட்ல வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சார், உங்ககிட்ட கதைக்குள்ள ஒரு கதை நடக்கிற மாதிரி உணர்வு இருந்தது. அது கண்டினியூஸாக எப்படி மெயின்டைன் பண்ணீங்க? கதைக்குள்ள so many characters coming in, going out, அவங்களே திரும்பி வராங்க. நிறைய ஒரு காம்பினேஷன் ஃபேக்டர்ஸ் உங்களை, how did you manage the combination factors?
இல்லை சார், அதுக்கு வந்து என்னன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் யோசிக்கிறது என்னன்னா, ஆஃப்டர் கோவிட் ஆடியன்ஸ் பெருசாக இவால்வ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க சார். ஆடியன்ஸோட இன்டெலிஜென்ஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா உலக திரைப்படங்கள் நிறைய பார்க்குறாங்க. ஸோ என்னன்னா இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கு ஒரு ரொம்ப சாதாரணமாக ஒரு கதையை கொண்டு போய் கொடுத்துட முடியாது. ஏன்னா அவங்களுக்கு நிறைய இன்டெலிஜென்ஸ் இருக்கு இப்போ. ஸோ அதை நம்ம கொஞ்சம் கேட்டர் பண்ணணுமே அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளே ஸ்ட்ரக்சர் பண்ணது. இது ரொம்ப A for apple B for ball கதை தான் இது. If you broader perspective
இன்ட்ரெஸ்டிங்காக செதுக்கியிருக்கீங்க ஒவ்வொரு ஃப்ரேம்.
அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. Senior person like you telling it. I hope அது எல்லாருக்கும் கரெக்டாக புரிஞ்சிருச்சுன்னா I am very happy.
இல்ல, எல்லாமே ரிவீல் கரெக்டா பண்ணீங்க. ஆனா மெத்தட் ஆக்டர் மட்டும் எப்படி ரிவீல் பண்ணணும்னு தான் யோசி.
அவனை 10 வருஷமா நான் ஆஃப்லைனில் வச்சிருந்தேன்.
அப்படியா? அதனால உள்ளே ஒரு
சாரி, வினோத் சாகர் என்னோட 2002லேருந்து 2003லேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலாக. அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஆர்ஜே ஆகணும் அப்படின்னு நாங்கள் வந்து we went to radio station. நான் ஆர்ஜே ஆகிட்டேன். அதுக்கப்புறம் வினோத் வந்து வேற வேற திசைகளெல்லாம் போய் வழி மாறி அதுக்கப்புறம் உடனே நினச்சிக்காதீங்க ரீஹாபிலிட்டேஷன்லாம் போனாலாம் நினச்சிக்காதீங்க, அவன் வெளிநாடெல்லாம் போயிட்டான். அதுக்கப்புறம் திருப்பி ஒரு தடவை வந்தான், டப்பிங்லாம் பண்ணுறேன்னு சொன்னான். So we keep in touch all the time. ஆனால் அவங்க எல்லாருக்கும் இந்த படத்தோடைய நெக்ஸ்ட் மீட் எது நடந்தாலும் வினோத் சாகர் எனக்கு பண்ண ஒரு மிகப்பெரிய துரோகத்தை நான் சொல்கிறேன். அது எந்த நடிகனும் ஒரு டேரக்டருக்கு பண்ணிருக்க முடியாது. அதை மீறி நான் இந்த படத்தில் அவனுக்கு வாய்ப்பு கொடுத்தேன்னா அப்போ எனக்கு எவ்வளோ பெரிய மனசு இருக்கும் நீங்களே புரிஞ்சுக்கோங்க.
kumaran வந்து இப்போ சீரியல் ஆக்டர்ல வந்து ஒரு டேரக்டருக்கு வந்து கம்ஃபர்ட்டா இருக்க மாட்டாங்க, சீரியலுக்கு ஏற்ற மாதிரி இருப்பாங்க. உங்களுக்கு எவ்வளவு கம்ஃபர்ட்டா இருந்தாரு? இல்ல எப்படி உங்களை தாண்டி ஏதாவது சொன்னாரா நான் ஹீரோ ஆயிட்டேன்ட்டு?
வாய்ப்பே இல்லை. நான் இதை கண்டிப்பாக எல்லாரும் முன்னாடியும் சொல்லணும், அன்றைக்கே சொல்லணும்னு நினச்சேன். kumaran ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸ்ட்ராடினரி டான்சர். இந்த படத்தில் டான்ஸே இல்லை. kumaran டான்ஸ் வேணும்னு கேட்கல. kumaran வந்து பயங்கர ஃபிட், பயங்கர அத்லெட்டிக். நினச்சிருந்தா ஒரு ஃபைட் வச்சிருக்கலாம், 2 ஃபைட் வச்சிருக்கலாம். இந்த படத்தில் எனக்கு சான்ஸ் இருந்தது. ஆனால் kumaran ஃபைட் வேணும்னு கேட்கல. எல்லாரும் காமெடி பண்ணிட்டு இருக்கும்போது சும்மா இருக்கணும். குமரனுக்கு காமெடி எக்ஸ்ட்ராடினரியா வரும். நானும் குமரனும் யூடியூப்ல பண்ண எல்லா வீடியோவுமே காமெடி வீடியோ தான். Kumaran is a writer by himself. இது எல்லாத்தையும் தாண்டி கதைக்காக ஒருத்தர் தன்னை வந்து பின்னாடி நிறுத்திட்டு கதையை முன்னாடி போய் வைக்கிறார் அப்படின்னா அந்த குவாலிட்டி தான் ஒரு ஆக்டருக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் நீங்க கேட்டது இப்போ சீரியல் சினிமா அப்படிலாம் கிடையாது. நானே படத்துல சொல்லியிருப்பேன், நடிப்புன்றது ஒரு கலை சார், அது எங்க பண்ணா என்ன.
அப்படின்றது தான். ஸோ அது எங்கே பண்ணாலும் நடிப்பு தான் அது. இப்போ எனக்கு என்னன்னா, இந்த படத்தில் ஒரே சேலஞ்ச் தான் இருந்தது. எல்லார் வீட்டுக்கும் போன குமரனை திருப்பி நம்ம எல்லார் வீட்டுக்கும் கொண்டு போய் தான் சேர்க்கணும். ஆனால் இது வரைக்கும் அவங்க பார்க்காத ஃபார்மேட்டில் கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் சேலஞ்சாக இருந்ததே தவிர மிச்சப்படி kumaran கிட்டலாம் ஸ்கிரிப்ட் என்னோட எல்லா பேஜும் பைஹார்ட்டாக தெரிஞ்ச ஹீரோ. நானே விட்டா கூட அண்ணா இந்த டைலாக் விட்டீங்கன்னு சொல்கிற லெவலுக்கு, அந்த லெவலுக்கு ப்ரிப்பேர்டான ஹீரோலாம் இன்னைக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ குமரனுக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இந்த படத்தின் மூலமாக நான் அமையணும்னு நான் நம்புறேன். கணேஷ் சாரும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிரதராக அவனுக்கு அதுதான் நாங்கள் விஷ் பண்ணுறோம்னு நினைக்கிறோம்.
குமரனுடைய ஒரிஜினல் ஹீரோயின் வரலையா? Real heroine
வாங்கப்பா, நீங்கள் தான் பதில் சொல்லணும்.
என் ஒய்ஃப் சொல்கிறீங்களா? இல்லை, ஆ பார்த்தாங்க பார்த்தாங்க.
படம் பார்த்தாங்களா? வந்திருக்கணும்ல இங்க. உங்களுக்கு இவ்வளவு பேர் சப்போர்ட்டிங், படம் நல்லா பண்ணிருக்கீங்க.
இல்லை இல்லை, வீட்டில் பையன் இருக்கான், பார்த்துக்க முடியாது, அதனால வந்துட்டாங்க. ஸ்கூல் இருக்குது அதனால. பட் உண்மையாக தியேட்டருக்கு போய் பார்க்க வெயிட்டிங்.
லிவிங்ஸ்டன் வந்து பார்ட் 2 அப்படின்னு சொல்றாரு.
சாரிண்ணா,
லிவிங்ஸ்டன் சார் பார்ட் 2 அப்படிங்கிறாரு. இந்த படம் பார்ட் 2 இருக்கா, அதை வந்து இது பண்ணுவாருன்னு
அது நீங்கள் அண்ணன்ட்ட தானே கேட்கணும், டேரக்டர்கிட்ட தான் கேட்கணும்.
டைரக்டர் சார், நீங்க ஏன் நடிக்க மாட்டேங்கிறீங்க?
சார். தல, உங்களை பார்க்கவே இல்லைன்னு நினைச்சேன்.
மற்ற
என்னடா இது பிரஸ் மீட் ஏதோ களை இழந்து காணப்படுதுன்ற மாதிரி என் தலைவன் வந்துட்டான். ஓகே, இல்லை இல்லை, கேளுங்க கேளுங்க.
இல்ல நீங்க ஐட்டம் சாங் வைக்கல, அதான் அவர் பின்னாடி நிக்கிறாரு.
இல்லை இல்லை, என்ன விஷயம்னா நீங்க என்ன கேட்டீங்க?
நீங்க ஏன் ஒரே ஒரு சீன் லாஸ்ட்ல வந்தீங்க, ஏன் நடிக்க மாட்டீங்க? மற்ற டைரக்டர்லாம் பாத்தீங்கன்னா அவங்க மேலதான் மொத்தத்தையும் வச்சுப்பாங்க. இந்த மாதிரி நடிகரா இருந்து டைரக்டர்
நான் இதுக்கு உண்மையான ரீசன் சொன்னா அது தம்ப்நெயிலா வச்சிருவீங்க.
உண்மையான ரீசனே
இருந்தாலும் பரவாயில்ல, நான் சொல்றேன். எனக்கு என்னன்னா, எனக்கு இந்த படத்துல டைரக்டர்னு ஒரு வேலை இருக்கு. சரியா? இந்த படத்துல நான் ஒரே குட்டி ரோல் பண்ணியிருப்பேன். அது கூட அந்த இடத்துல அதை நான் பண்ணாதான் கன்வின்சிங்கா இருக்கும்னு எல்லாரும் ஃபீல் பண்ணதுனால பண்ணேன். இப்போ அந்த இடத்துல ஒரு வாய்ப்பு தேடுற யாராவது ஒருத்தருக்கு நம்ம ஒரு சான்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க வாழ்க்கை மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா அதை நான் ஏன் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன். நான் அந்த மாதிரி ஒருத்தன் தான். ஸோ அதனால எனக்கு இதில் தான் நடிக்கணும். லக்கி மேன்லேயே நான் ஒரு சீன் நடிச்சேன்னா அதுக்கு யோகி பாபு தான் நீ தான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கம்பல் பண்ணார். ஸோ இந்த படத்துல அந்த சீனை டேரக்டர் நடிச்சா மட்டும்தான் ஆடியன்ஸ் கன்வின்ஸ் ஆவாங்கன்றதுனால தான் நடிச்சேன்னா, மிச்சப்படி எனக்கு ஒன்றும் நடிக்கக்கூடாது அப்படின்லாம் இல்லை. பட் நான் நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்குதுன்னா திருப்பி திருப்பி என்னை வந்து ஒரு கார்பரேட் வில்லன் இப்படியே தான் என்னை பார்த்தாலே வில்லன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் நான் எடுக்கிற படம்லாம் பார்த்தா அப்படி இருக்காது. ஸோ இந்த டைப் காஸ்டிங் எனக்கு பிடிக்கல, நான் அதுதான் சொல்றேன். வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான ரோல்ஸ் வந்தால் கண்டிப்பாக பண்ணுவேன்.
இல்ல, அந்த டைரக்ஷன் கெட்டு போயிடுங்கிறதுனால பண்ணாம இருக்கு.
இன்ஸ்பயர் பண்ண டைரக்டர் இருக்காங்க சார்.
அப்படிலாம் இல்லை, நான் நடிச்சு வேற யாராவது டைரக்ஷன் கெட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு அது ஒரு திங்கிங்.
சார், உங்களை இன்ஸ்பயர் பண்ண டைரக்டர் குட் நைட் ஷியாமலான் அந்த மாதிரி எனி நேம்ஸ்?
எனக்கு பெரிய inspiration Sridhar sir first, next வந்து பாலச்சந்தர் சார், அதுக்கப்புறம் எனக்கு ஆல் டைம் ஃபேவரட் வந்து இப்போ வரைக்கும் எனக்கு வந்து ராஜு ஹிரானி. ஸோ நான் பேசிக்காக நான் என்னை பற்றி வெளில ஜாலியாக பேசிட்டு நான் ஒரு லோ பட்ஜெட் ராஜு ஹிரானியாக வரணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா அவர் எடுக்கிறதெல்லாம் 200 கோடி 300 கோடி படம். நான் பரவாயில்ல 10 கோடிக்குள்ளேயே அதை என்னால் எடுக்க முடியும்னு நான் நம்புறேன், அதை நான் எடுக்கிறேன்.
சார், உங்களோட
சார் வினோத் உங்களுக்கு துரோகம் பண்றதுனால நீங்க அவருக்காக நிறைய மெனக்கிட்டீங்களா சார்? ஏன்னா அவரோட கேரக்டர் நல்ல வடிவமைச்சிருந்தீங்க, செமையா சிரிப்பு
என்னங்க பண்றது? அதாவது அவன் என்ன ஃப்ரெண்டா நினைக்கலீங்க, பட் நான் நினைச்சிருக்கேன். என்னோட உணர்வுக்கு நான் மரியாதை கொடுக்கணும். பட் உண்மையிலேங்க எனக்கு வினோத்தை பத்தி நிறைய தெரியும். அவன் உண்மையிலேயே சினிமாவுக்கு காமெடி நல்லா பண்றதுக்காக தான் வந்தான். ஆனா என்னன்னா ஏதோ ஒரு சூழ்நிலை அவன் வந்து அந்த ராட்சசன் படத்துல அவன் சைக்கோவா நடிச்சதுக்கு அப்புறம் அவனை நிறைய கேரக்டர்ஸ் அந்த மாதிரியே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு அவனுக்குள்ள ஒரு அவன் எக்ஸ்ட்ராடனரி ஆக்டர். அவன் நினைச்சா இப்படின்றதுக்குள்ள ஒரு கேரக்டருக்குள்ள போயிட்டு வெளில வர முடியும், ஆடியன்ஸ் அழ வைக்க முடியும். ஒரு ஒரு அந்த அது ஒரு ஆக்டருக்கு ரொம்ப முக்கியம். எனக்கு இந்த படத்தில் நடித்த எல்லாருமே ஏதாவது ஒரு சீன்ல ஆடியன்ஸை கண்கலங்க வைக்கிற லெவலுக்கு எபிலிட்டி இருக்கிறவங்க. ஸோ வினோத் மாதிரி ஒரு நடிகனுக்கு திருப்பி திருப்பி இந்த டைப் காஸ்டிங் நான் சொல்றேன், எனக்கு நடந்த தப்பு வினோத்துக்கு நடந்துடக்கூடாது. அதே மாதிரி சிவா அரவிந்த் நடிச்சிருந்தாரு, அந்த கிளி கேரக்டர்ல பண்ணவர் அவருக்கு, அப்புறம் வினோத் முன்னா, இவங்க எல்லாருமே திருப்பி திருப்பி ஒரே மாதிரி ரோல்ல தான் ஆடியன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. அதை பிரேக் பண்ணணும்னு நான் நினைச்சேன். I did, I think நான் அது ஜஸ்டிஸ் பண்ணேன்னு நான் நம்புறேன்.
சார், இன்ஸ்பிரேஷன் பத்தி பேசுனீங்க. ஒரு கேரக்டர் நிகில் முருகன் மாதிரியே அந்த மேனேஜர் கேரக்டர் வந்தாரு. அவர் இவர் போய் மீட் பண்ணுவார்ல சிபிஐ ஆபீசர், அந்த சொட்ட தலையா
ஆமா,
இந்த லாஸ்ட் வில்லன் கூட உட்காந்துட்டு இருப்பாரு பாருங்க, மொட்டை வில்லன் கூட இந்த கட்டு
ஒரு ரவுடி இருப்பார்ல, டான், அவர் பக்கத்துல மேனேஜர்
மலர்கண்ணன், மலர்கண்ணன்,
பேண்ட் எல்லாம் போட்டு பாருங்க கலர் கலரா.
காஸ்டியூம் எல்லாம்.
மலர்கண்ணன் சார் தானே?
அது சரி. எனக்கு வந்து நடிச்சவர் அன்னைக்கு அவர் போட்டு வந்த காஸ்டியூம் தான் அது. ஸோ நாங்க ஒரு காஸ்டியூம்லாம் கொடுக்கல.
அவர் ரெண்டு காஸ்டியூம் வந்து
கேளுங்க, இப்ப என்னன்னா அவருக்கு நீங்க காஸ்டியூம் எடுத்துட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டோம். அவரு ஒருவேளை நிக்கில் நான் பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருந்தாருன்னா அப்ப எங்க அண்ணன் எவ்வளவு ரீச் ஆயிருக்காருன்னு பாத்துக்கோ.
வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.